Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு தேங்காய்ப்பால் சோறும் தேங்காய்ப்பூ சம்பலும், அதாவது துவையலுன்னு சொல்லுவாங்க, மற்றது மாசி கட்டா சம்பலும் தான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட் என்றே சொல்லலாம். சிங்கள மக்கள் நிறைய இது செய்வாங்க. வருஷ காலங்களில் இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எல்லோரும் செய்து சாப்பிடுவாங்க. வீட்டில் பொங்க இல்லாதாக்கள் அநேகமாக காலையில் இதைத்தான் செய்து சாப்பிடுவோம். எங்களோட வீட்லேயும் இது செய்து சாப்பிட்றது வருஷ காலங்களில் பொங்க இல்லாட்டி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சம்பல் ரெண்டையும் செய்வோம். இப்போ coconut sambal செய்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 6-7 மிளகாய் எடுத்து நான் எடுத்துட்டு நல்ல ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு பொரிக்கணும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சாதான் சம்பல் வந்து டேஸ்டாக இருக்கும். இப்போ கலர் மாறி வந்துட்டுது. இந்த நேரம் இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். கோகோனட் ஆயிலில் பொரிச்சு செய்துங்கன்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லாட்டி நீங்கள் எந்த ஆயிலையும் செய்யலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை அதே சட்டியில் பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த சம்பல் ரெண்டுக்கும் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் போட்டு செய்து பாருங்கள். டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த கண்ணாடி பருவத்தில் பொரிச்சு எடுக்க வேணும். உரமாக பொரிக்க தேவையில்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு. அதை கண்ணாடி பருவம்னு சொல்லுவோம். இப்போ வெங்காயத்தை முறைக்கி வச்சுக்கொள்ளுங்க. கொச்சிக்காயோட சேர்த்து ஆறட்டும் நல்லா. இப்போ பால் சோறு செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் என்ன பச்சரிசினாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து ஒரு 3-4 நேரம் கழுவிட்டு ஒரு 1 hour ஊற விட போகிறேன். இல்லை உங்களுக்கு உடனே செய்யணுமானா நீங்கள் உடனேயும் செய்யலாம். இல்லாட்டி ஒரு அரை மணி நேரமும் நீங்கள் ஊற வைக்கலாம். ஏன்னா நான் 1 hour ஊற வச்சு எதுக்குண்டா கொஞ்சம் குயிக்காக அவியுமன்றதுக்காக. இப்போ மூடி வச்சுக்கொள்ளுங்க ஒரு 1 hour. இப்போ அரிசி ஊறுறதுக்கு இடையில சம்பல் ரெண்டையும் செய்தெடுப்போம். இப்போ கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு பாதி தேங்காய், கொஞ்சம் பழப்புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். பொரிச்ச சின்ன வெங்காயம், பொரிச்ச காய்ந்த மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு வெள்ளைப்பூடு, ஃப்ரெஷ் கருவேப்பிலை, கொஞ்சம் துளிர் கருவேப்பிலையாக இருந்தால் நல்லா இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இப்போ வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். ஊரில் இருந்தால் நம்ம அம்மியில தான் அரைப்போம். அம்மியில் அரைச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதைத்தான் chammanthi சம்மந்தின்னு சொல்கிறாங்க. இப்போ chammanthi உலாவி கொண்டிருக்கு. இது நம்மளோட Srilankan chammanthi. ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பால் சோறுக்கு மட்டும் இல்லை, இடியப்பம், புட்டு, தோசை, ஏன் வெள்ளை சோற்றுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சம்பலை. இப்போ நாம் எடுத்து வச்சுக்கிற ஒவ்வொரு பொருட்களாக பிளெண்டர் கப்பில் சேர்த்து எல்லாத்தையும் சேருங்க. புளியையும் ஒரு அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க.
பல்சில் போட்டு அரைச்சி கொள்ளுங்க நல்லா. எதுக்கு தண்ணி விடக்கூடாது, தண்ணி விடாமல் தான் நாம் பல்சில் போட்டு அரைக்கிறது. நல்லா நல்லா அரைப்படும் பாருங்க. அம்மியில் அரைச்ச மாதிரியே வந்துச்சு எனக்கு. நல்ல டேஸ்டாகவும் இருந்தது இந்த சம்பல். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்போ அம்மியில் அரைச்ச மாதிரி இருக்குது. அம்மியில் அரைச்சா நம்ம உருண்டையாக தான் எடுப்போம், அதே மாதிரி இருக்குது. இப்போ கட்டாச்சம்பல் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு மாசி எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன வெங்காயம், ஒரு பாதி தேசிக்காய், இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இந்த கல் உப்பு எடுத்தால் நல்ல சம்பல்களுக்கு கல் உப்பு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் குரல் சரியா இல்லை, உடம்பு சரியில்லை. ஏன்னா இங்கே பனிக்காலம் தொடங்கினோடய எல்லாருக்கும் வைரல் காய்ச்சல் தொடங்கிட்டுது. அடிக்கடி வைரல் காய்ச்சல் வாரோடைய உங்களுக்கு வீடியோவும் எனக்கு அடிக்கடி போட முடியலை, மன்னிச்சு கொள்ளுங்க. இதையும் உரெல்லாம் இடிக்க போகிறேன். இதையும் நீங்கள் அம்மியில் அரைச்சா நல்லா இருக்கும். ஊரெல்லாம் அம்மிலாம் இதையும் செய்வாங்க. ஆனால் நான் இப்போ எல்லாம் உரெல்லாம் செய்கிறாங்க. இதை உப்பை போட்டு இடிச்சிட்டு நல்லா மாவாக்கிட்டு சில்லி ஃப்ளெக்ஸை போட்டு சும்மா ரெண்டு குத்து குத்துனீங்கன்னா போதும், உரமாக இடிக்க தேவையில்லை. அதுக்குள்ளே மாசையும் போட்டு நல்லா இடிங்க. இது வந்து தூள் மாசி இல்லை, கொஞ்சம் கட்டி மாசி, நல்லா கொஞ்சம் நல்லா இடிக்க வேணும். கொஞ்சம் பவுடர் மாதிரி வார மாதிரி இடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இடிபட்டுட்டு மாசியை ஒரு 5 நிமிஷத்துக்கு முதல் சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு கொள்ளுங்க. அப்போ தான் நல்லா இடிபடும். இப்போ பாருங்க, நல்லா இடிபட்டு மிக்ஸ் ஆகி வந்துட்டுது. இந்த நேரம் வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுங்க. இந்த சம்பல் காய்ச்சல் காலத்தில் நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாய்க்கு கசக்கிற வாய்க்கு இந்த சம்பல் அவ்வளோ சுவையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு. இப்போ நல்லா வெங்காயத்தை போட்டு நறுவல் புருவலாக இடிச்சிட்டு, கணக்கடிக்கக்கூடாது. வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் தான் அடிக்கணும். நறுவல் புருவலாக இடிச்சிட்டு கொஞ்சம் தேசி புளியை விட்டு, பாதியையும் விடாதீங்க, புளியை பார்த்து விடுங்க. விட்டுட்டு நல்லா இடிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உரைப்பு புளி தேவை அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. புளியையும் விட்டுட்டு நல்லா ரெண்டு இடி இடிச்சு கொள்ளுங்க, கணக்கடிக்க தேவையில்லை. இடிச்சிட்டு இந்த கம்பியில் இருக்கிறதையும் வலிச்சு விடுங்க. வலிச்சு விட்டுட்டு நல்லா உரலில் இருக்கிறத நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையும் சின்ன பவுலில் எடுத்துக்கொள்ளுங்க. இது நல்ல டேஸ்டான ஒரு கட்டச்சம்பல். இதுவும் 3 டிஷ்ஷும் ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ் ஆனது தான். இந்த பருவத்துக்கு இடிச்சு எடுத்தீங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டை சம்பல் ரெடி ஆயிடுச்சுது. சூப்பர் கட்டை சம்பல் ரெடி. அடுத்தது நாம் இலவப்பட்ட அரிசியை அடுப்பில் வச்சுட்டு ரொம்ப துண்டை 2-3 துண்டை போட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பும் விட்டு ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் அவிய விடணும். ரொம்ப விருப்பமாட்டா போடுங்க, இல்லாட்டி தேவையில்லை, ஒரு வாசம் வரும் ரொம்ப போட்டு செய்தீங்கன்னா அதுக்காகத்தான். இப்போ ஒரு 5 நிமிஷத்துல இருந்து பார்த்தேன், ஒரு அரைவாசி தான் அவிஞ்சிருந்தது. இடையில திறந்து திறந்து பார்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நைச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அரை அவியல் தான் அவிஞ்சிருக்குது. திரும்ப மூடி போட்டு 5 நிமிஷம் அவிய விடுங்க. இந்த பால் சோறை வார வருஷத்துக்கு பொங்க இல்லாதாக்கள் காலையில் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி கொஞ்சம் வத்தி வந்துட்டுது நல்லா. இப்போ அரிசியும் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நல்லா அகப்பையால் மிக்ஸ் பண்ணி நல்லா கடைஞ்சி விடுங்க அரிசியை. இந்த முழுசு முழுசாக இருக்குது இந்த அரிசி. இப்போ நல்லா அகப்பையால் கடைஞ்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூழ் பருவத்துக்கு வரும். அரிசிமாக இருக்கக்கூடாது, சோறுமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பொங்கல் பருவத்துக்கு வரணும். அப்போ நல்லா நைச்சு விட்டிங்கன்னா நசி பற்றும், உடைஞ்சி வந்துடும் சோறு. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அவிஞ்சி நல்லா கூலாகி வந்துட்டுது. இந்த நேரம் நல்லா திக் கோகோனட் மில்க் எடுத்துருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கோகோனட் எடுத்து நல்லா பிளெண்டரில் போட்டு அரைச்சிங்கன்னா வாரம் முதல் பாலை எடுத்து விடுங்க. அப்போ நல்லா பிளெண்டரில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா திக்காக வரும். அந்த பால் தான் நல்லா இருக்கும். அப்படி விட்டு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா திக்காக விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு ரைஸில் மட்டத்துக்கு இருக்கணும் பால், கூடையும் விடக்கூடாது குறையும் விடக்கூடாது, கொஞ்சம் மட்டத்துக்கு இருக்கணும். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி விடுங்க. ஹீட்டை லோ ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் அரிசி அவியக்குள்ளையும் லோவுக்கும் மீடியத்தில் இடையில வச்சுக்கொள்ளுங்க. கையில் வைக்காதீங்க, அடி பிடிக்கும். இப்போ லோவில் வச்சுக்கொண்டு இனி லோவில் வச்சுக்கொண்டே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இனி மூட தேவையில்லை. இப்போ அகப்பையால் நைச்சு நைச்சு நீங்கள் கிண்ட கிண்ட தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். நல்லா தண்ணி வற்றி வர வேணும், கொஞ்சம் இருக்கக்கூடாது. நம்ம திக்காக பால் விட்டோடியாக பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு சொல்லி. அப்படி இந்த வெள்ளைக்கு வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா பால் சோறு வந்துட்டுது. இப்போ அளவாக இருக்குது. இந்த நேரம் போட்டிருக்கிற ரம்பை எடுத்துக்கொள்ளுங்க. 2 துண்டு ரம்பை போட்டுனா 2 துண்டையும் எடுத்துக்கொள்ளுங்க வெளியில். இனி நமக்கு தேவையில்லை. எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பால் சோறு பார்த்தா தெரியும், நல்ல அளவுக்கு வந்துட்டுது. இதுதான் அதில் பதம். இந்த பதத்துக்கு நீங்களும் முறுக்கி கொள்ளுங்க. இப்போ வெளியில் வச்சு கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னா இன்னும் கட்டியாயிரும். நல்லா இந்த பதத்துக்கு தான் இருக்க வேணும், நல்லா கட்டியாக வர வேணும். இப்போ ஒரு டிஷ்ஷில் போட்டு நான் சமப்படுத்தி கொஞ்சம் ஆற விட்டுட்டு கட் பண்ணி எடுக்க போகிறேன். நல்லா ரவுண்டாக சமப்படுத்தி கொள்ளுங்க.
பார்த்தா தெரியும், நல்லா ரவுண்டாக வந்துட்டுது. நல்ல வெள்ளை வெள்ளரண்டு இருக்குது. இப்படி தான் இருக்கும் பால் சோறுண்டா. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எனக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ நீங்கள் எந்த ஷேப்லையாவது நீங்கள் வெட்டி எடுக்கலாம். ரவுண்டாக எடுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஷேப்பில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை நீங்கள் சும்மாவும் நீங்கள் வச்சு சம்பளோட சாப்பிடலாம். இப்படி தான் செய்து சாப்பிடணும், இப்படி தான் வெட்டி சாப்பிடணும் இல்லை. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். இப்போ சம்பளோட பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் டேஸ்ட்டை. ரெண்டு துண்டு வச்சு கொஞ்சம் தேங்காய் சம்பலும் கட்டை சம்பலும் வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வார பொங்கலுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சூப்பர் டேஸ்டான பால் சோறும் சம்பலையும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் வார வருஷத்துக்கோ பொங்கலுக்கோ இது கண்டாலும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.